Hi friends, welcome to Devi Kitchen daily recipes. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆமாங்க, இன்றைக்கி நம்ம கருப்பு உளுந்து வச்சுட்டு லட்டு தான் பண்ண போகிறோம். ரொம்பவே ஒரு சத்தான லட்டுங்க. வீட்டில் இருக்கிற சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரலையும் எல்லோரும் சாப்பிட்லாம். சீக்கிரமாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. வாங்க இந்த லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம். நல்லா புடச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். கடாயில் சேர்த்துட்டு அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுக்கலாங்க. கருப்பு உளுந்தில் பார்த்திங்கன்னா நிறைய சத்து இருக்குங்க. வீட்டில் வயசுக்கு வந்த பிள்ளைங்களிருந்து எல்லோரும் சாப்பிட்லாம். கை கால் மூட்டு வலி, இடுப்பு வலி இதெல்லாம் வந்துட்டு நம்ம சாப்பிடும் போது சீக்கிரமாக சரியாயிருங்க. பாருங்கள், இதை வந்துட்டு நல்லா வாசம் வர வரலையும் நல்லா கலர் மாதிரி வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு லட்டு வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உளுந்து ஃபுல்லாக நல்லா வறுபட்டு வந்துச்சுன்னா தான் நமக்கு லட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இன்னுமே நல்லா வறுத்துக்கணும். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறம் நல்லாவே தெரியுது பாருங்கள். நல்லா வறுபட்டு வந்திருக்கிறது நல்லா தெரியுது. நல்லா கம கம நல்லா வாசம் வரும். இந்தளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறம் இதோட அரைக்கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா இந்த பருப்பில் இருக்க சூட்லேயே நல்லா வறுபட்டுரும். ஜஸ்ட்டு நல்லா சூடானா போதும். நான் வந்து இன்றைக்கி பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். பொட்டுக்கடலைக்கு பதிலாக வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு அகலமான பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஃபேன் காற்றுல வச்சுட்டு நல்லா ஆற வச்சுக்க போகிறேன் நான். பருப்பு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கையில் இந்த மாதிரி அள்ளி பார்க்கும் போது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நல்லா ஆறி இருக்கணும். அப்போ தான் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு பொடிக்கும் போது நல்லா நல்லா நைஸாக நல்லா பொடிச்சு வரும். இப்போ ஆறிடுச்சு பருப்பு. மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நம்ம நிறைய குவான்டிட்டி செய்யும் போது மிஷினில் கூட அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ இந்த பருப்போட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா பொடிச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நல்லா பொடியாக இருக்குது. இந்தளவுக்கு நல்லா அரைச்சிக்கணும். இப்போ இதோட ஒரு கப் பருப்பு எடுத்துருக்கோம், உளுத்தம் பருப்பு. இதுக்கு ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
ஒரு கப் உளுத்த பருப்புக்கு ஒரு கப் வெல்லம் வந்துட்டு கரெக்டாக இருக்கும் நமக்கு. பாருங்கள், திரும்பவும் நல்லா ஃபுல்லாக அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம வெல்லம் சேர்த்து அரைக்கும் போது இன்னுமே நல்லா நைஸ் ஆகிடும். இது இருக்கட்டும். ஒரு பவுல் எடுத்துகிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க உளுந்து பவுடரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது இருக்கட்டும். இதை வந்துட்டு நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நல்லா ஆற வச்சு ஒரு டப்பாவில் கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வேணுங்கும் போது நம்ம லட்டு செஞ்சுக்கலாம். இது இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதில் ஒரு கடாயில் நாலு ஸ்பூ நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். நான் வந்து இன்றைக்கி லட்டு பிடிக்கிறதுக்கு வெறும் நெய் மட்டும் எடுத்துருக்கேங்க. இதுக்கு பதிலாக பாதி நெய் பாதி நல்லெண்ணெய் கூட எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு செய்யும் போது இன்னுமே இந்த லட்டு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இதோட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். பார்த்திங்கன்னாங்க பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. முந்திரி பருப்பு பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தாங்க, விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா சூடாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் இல்லைனா கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு கரெக்டாக இருக்கா என்னென்னு, லட்டு பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கா என்னென்னு பார்த்துக்கலாம். லட்டு பிடிக்க வரலைன்னா திரும்பவும் கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ சூடு பண்ணிவிட்டு திரும்பவும் கலந்து விட்டுக்கலாம். திரும்பவும் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சூடு பண்ணிவிட்டு திரும்பவும் நான் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம சூடாக நம்ம வந்து நெய் சேர்க்கும் போது இப்போ சேர்த்துருக்க வெல்லம்லாம் நல்லா ஓரளவுக்கு மெல்ட் ஆகி வரும். லட்டு பிடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்தளவுக்கு நமக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு வரணும். ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஒரு லட்டுங்க. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு தரும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பசங்களுக்கு மட்டும் இல்லைங்க, வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. பார்த்திங்கன்னா நம்ம எல்லா மாவுலேயும் லட்டு பிடிச்சிட்டோம். நல்லா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம்னா டெய்லியும் ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்லாங்க. பசிக்கும் போது எடுத்து சாப்பிடும்போது நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
ஒரு டைம் செஞ்சிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப அடிக்கடி செய்வீங்க. அந்தளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட ஸ்கூலுக்கு வச்சு கொடுத்து விடலாம். நல்லா விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. பாருங்கள், ஒன்று ஒன்று வந்து புட்டு காமிக்கிற பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் லட்டு. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நம்ம நெய்யிலே செஞ்சுருக்கோம். நல்லா சத்தாகவும் இருக்கும். கண்டிப்பாக பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த உளுந்து லட்டு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த லட்டு ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.